அனைவருக்கும் வணக்கம். நான் முனைவர் Kavitha Rajasekar, திருச்செங்கோடு விவேகானந்தா கலை மற்றும் அறிவியல் மகளிர் கல்லூரியில் தமிழ்துறை தலைவராக பணியாற்றி வருகின்றேன். தமிழ்துறை தலைவர் என்பதை தாண்டி கவிஞர், பேச்சாளர், இலக்கிய சொற்பொழிவாளர், ஆன்மீக சொற்பொழிவாளர், தன்னம்பிக்கை பேச்சாளர் என பல்வேறு தளங்களில் இயங்கி வருகின்றேன். இதுவரை நூற்றுக்கும் மேற்பட்ட விருதுகளையும் பெற்றிருக்கின்றேன். நான் விருது பெறுவதோடு மட்டுமல்லாமல் என்னுடைய மாணவ செல்வங்களையும் கவிஞர்களாக, சொற்பொழிவாளர்களாக உருவாக்கி வருகின்றேன். சமூக பொறுப்புள்ள சிறந்த குடிமக்களாக உருவாக்கி வருகின்றேன் என்பதில் எப்பொழுதுமே எனக்கு மகிழ்ச்சியும் நிறைவும் இருக்கிறது. என்னுடைய இலக்கிய பணியையும் சமூக பணியினையும் பாராட்டி திருச்சி இந்திரா கணேசன் கல்வி நிறுவனங்கள் எனக்கு இந்த வருடத்திற்குரிய தங்கத் தாரகை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற விருதினை வழங்கி கௌரவிக்க இருக்கிறது. உண்மையில் விருது என்பது ஒருவருக்கு வழங்கப்படும் பொழுது அது அவர் சார்ந்திருக்கக்கூடிய பணியினை மென்மேலும் ஊக்கப்படுத்தும் என்பதில் எந்த மாற்று கருத்துக்கும் இடமில்லை. அந்த வகையில் தங்க தாரகை விருதினை எனக்கு வழங்கி கௌரவிக்க உள்ள திருச்சி இந்திரா கணேசன் கல்வி நிறுவனங்களுக்கும் அதனுடைய தாளாளர் மற்றும் நிறுவனர் உள்ளிட்ட அத்தனை சான்றோர் பெருமக்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.